ஜோதிடம் பார்க்கின்ற பொழுது ஒரு ஜாதகத்தில் அவருடைய உறவுகளை பற்றிய நிலைகளையும் அருமையாக ஆராய்ந்து பார்க்க முடியும். சூரியனை கணிக்கின்ற பொழுது தந்தையின் நிலை பற்றியும், சந்திரனை கணிக்கின்ற பொழுது தாயின் நிலையை அறிந்து கொள்ளலாம். மனைவி பற்றி தெரிந்து கொள்வதற்கு சுக்கிர கிரகத்தை ஆராய வேண்டும். குழந்தை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு குரு கிரகத்தை ஆராய வேண்டும். தாய் மாமனுடைய நிலை மற்றும் காதல் நிலையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு புதன் கிரகத்தை ஆராய வேண்டும். மூத்த சகோதரர் மற்றும் தொழில் பற்றி தெரிந்து கொள்வதற்கு சனி கிரகத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வீடு, மனைவி, வாகனம் போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு சுக்கிர கிரகத்தை ஆராய வேண்டும். இளைய சகோதரர் பற்றி தெரிந்து கொள்வதற்கு செவ்வாய் கிரகத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தாத்தா பாட்டிகளின் உறவு நிலையை தெரிந்து கொள்வதற்கு ராகு கேது என்ற கிரகத்தை ஆராய வேண்டும்.